ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவரு தான் ஏதோ பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவருக்கு அந்த என்ன எந்த சம்பந்தமும் கிடையாது போலீஸ் வந்து என் வீட்டுக்கார அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்றதுன்னு சொல்லி பேச்சு வருது சிசிங் தாஜா மனைவி பேசுகிறேன் ஒன்பது மணிக்கு மணிக்கு வரணும்னு எங்கள் வீட்டுக்காரர் போனாரு ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி எங்க போனாருன்னு தெரியல அப்புறமா தெரியுது தனிப்படை போலீஸ் வந்து எங்க வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராம்ஸ்ராம் கொலை வழக்கில் அவருதான் ஏதோ பண்ணிட்டுதான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அவர் எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமா ஆகுது ரெண்டு வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்றநடவையும் ஈடுபட்டது கிடையாது அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை போடுறது ஒன்றரை மாசம் ஆகுது நாங்க மூணு பேருமே எந்த பிரச்சனையும் வேணாம்னு நாங்க தனியா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது எனக்கு இது பார்த்த பயமாக இருக்குது நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க தயவு செஞ்சு தமிழக அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும் அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அந்த கொலை நடக்கிறப்போ கூட எனக்கு அன்றைக்கி தான் சீமந்தமே அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது என்கிட்ட அன்னைக்கு ஏன் தான் இருக்காரு ஆனால் தேவையில்லாமல் அவரு தான் வந்து இந்த கொலைக்கு திட்டமிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு டிவி சேனல் டிவி சேனல்களும் இதுமாரி தகவல் இருக்குது பொய்யான தகவல் வந்துட்டு போய் அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது இது உறுதியாக நான் சொல்லுவேன் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது தேவையில்லாமல் காவல்துறை வந்து அவரை வந்து தேடி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறேன் தயவு செஞ்சு அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை தயவு செஞ்சு தமிழக அரசு தான் அவர் எந்த விதம் இல்லாமல் அவரை காப்பாற்றணும் தயவு செஞ்சு அவரை நீங்கள் தான் என்கிட்ட ஒப்படைக்கணும் அவருக்கு அந்த கொலைக்கு எங்களை சந்திக்க தயவு செஞ்சு அவர் என்கிட்ட ஒப்படிங்க அவர் எந்த எந்தவித குற்றநாடுகும் ஈடுபட்டதே கிடையாதுங்க அவருக்கு பொய்யான தகவலை பரப்பிட்டு தேவையில்லாமல் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவருக்கும் கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது தயவு செஞ்சு அவருக்கு உயிர் இது தமிழ்நாடு அரசு தான் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் அவர் தயவு செஞ்சு எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க ப்ளீஸ் நான் இந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் இன்னிலேருந்து தேடிட்டு இருக்கேன் எங்கே போனார்னே தெரியல ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு தயவு செஞ்சு அவர் என்கவுண்டர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அதெல்லாம் என்னால் தயவு செஞ்சு குழந்தைக்காக ப்ளீஸ் தமிழக அரசு தான் இது நடவடிக்கை எடுக்கணும் என் தை செஞ்சு எடுக்கணும் என் கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க அவர் எந்த வித குற்ற நாடுமோ ஈடுபடுறது கிடையாதுங்க தைது தமிழக அரசு நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும் என் கணவர் தயவு தெரிஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க ப்ளீஸ்